Mister perfect extra gold திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். நூறு சதவீதம் இயற்கை வயகரா, நூறு சதவீதம் ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
போர் நிறுத்தம் உண்மையாவே இந்த செய்தியை கேட்கறதுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்தது. அமெரிக்காவுடைய மத்தியஸ்தமம் செஞ்சு இப்போ போர் நிறுத்தம் அப்படின்ற ஒரு முடிவு எட்டப்பட்டிருக்கு. ட்ரம்ப் என்னதான் தன்னை ஒரு உலக தலைவராக காட்டிக்கிறதுக்கான முயற்சி செய்து இது மாதிரி பல நாடுகளோட விஷயத்துல தலையிட்டாலும் உண்மையா இது மாதிரி போர் நிறுத்தத்துடைய விஷயத்துல ட்ரம்ப்புடைய பங்களிப்பு இருக்கு அப்படிங்கும் போது உண்மையாலே இது பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். அதுவும் இந்த இந்தியா பாகிஸ்தானுடைய போர் நிறுத்தத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு உடனடியா போர் நிறுத்தப்படும், நிரந்தரமா நிறுத்தப்படும் அப்படின்ற ஒரு கட்டத்துல இந்த பேச்சுவார்த்தை எட்டப்பட்டிருக்கு. போர் நிறுத்தம் அப்படின்ற அறிவிப்பு வந்த உடனே ரெண்டு நாட்டுடைய வான்வழி திறக்கப்பட்டுருச்சு. ஏன்னா பாகிஸ்தான்ல அவங்களுடைய விமான சேவைகள் ஒட்டுமொத்தமா ரத்து செய்யப்பட்டது. இந்தியாவுல இருபத்தெட்டுக்கும் மேற்பட்ட விமான நிலையங்கள் தற்காலிகமா மூடப்பட்டது. ஏன்னா அந்த எல்லையோரங்களில் இருக்கக்கூடிய விமான நிலையங்கள் விமான சேவை நிறுத்தப்பட்டு இருந்ததால இந்த போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்ட உடனே ரெண்டு நாடுகள்ல இருக்கக்கூடிய வான்வெளி சேவை உடனடியாக திறக்கப்பட்டு இப்ப விமான சேவை துவங்கப்பட்டிருக்கு. ரெண்டு நாடுகளும் மாறி மாறி ட்ரோன் தாக்குதல் நடத்துறது, ஏவுகணை தாக்குதல் நடத்துகிறது அப்படிங்கிறது அது அந்த எல்லையோரங்கள்ல இருக்கக்கூடிய மக்களோட வாழ்வாதாரம் பெரிய அளவுல பாதிக்கப்படும். என்னதான் இங்க போரை கொண்டாடுறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருந்தாலும் அந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய சாமானிய மக்கள், அடித்தட்டு மக்கள் அவங்க தான் இங்க பெரிய அளவுல பாதிக்கப்பட்டாங்க. குறிப்பா அதுல கரண்ட் இல்லாம இருந்தாங்க இல்லையா, பஞ்சாபுடைய எல்லைகள்ல, ராஜஸ்தானுடைய இடங்கள்ல, சண்டிகர்ல இது மாதிரி கரண்ட் இல்லாம எந்த மக்கள்லாம் இரவுல அவங்களுடைய இரவுகளை கழிச்சிருந்தாங்களோ அவங்களுடைய அந்த பயமே போதும். அங்க வந்து ஒரு குண்டு போடணும், துப்பாக்கி தாக்குதல் நடக்கணும் அப்படிங்கிறத விட அந்த கரண்ட் இல்லாம அவங்க அந்த இரவு கழிக்கிறாங்க தெரியுமா, என்ன நடக்குமோ, அடுத்த நொடி ஏதாவது வருமோ, நம்ம வீட்டுல வந்து ஏதாவது குண்டு விழுந்துருமோ அப்படின்னு சொல்லி அந்த பயத்தோட பதட்டத்தோட இருந்தாங்க தெரியுமா. அந்த பதட்டத்துல இருந்த அத்தனை மக்களுக்குமே இப்போ ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய அளவுக்கு போர் நிறுத்தம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. இப்போ டொனால்ட் ட்ரம்ப் இன்னைக்கு ஈவினிங் அவருடைய எக்ஸ்பேஜ்ல இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. இரு நாடுகளுக்குமே இரு நாடுகளுக்கு மத்தியில அமெரிக்க பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இரு நாடுகளுமே தங்களுடைய போர் நிறுத்தம் அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டாங்க. ரெண்டு நாடுகளுக்குமே எங்களுடைய பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறோம். இந்த போர் ஒரு உடனடி போர் நிறுத்தம், அது முழுமையான போர் நிறுத்தம் அப்படின்ற ரெண்டு நாடுகளுக்குமே ஒத்துக்கிட்டாங்க. ரெண்டு நாடுகளுக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் அவருடைய எக்ஸ்பேஜ்ல இந்த அறிவிப்பை விட்டிருக்கிறாரு. அப்புறம் இந்தியா பாகிஸ்தான் ரெண்டு நாடுகளுமே அதை முழுமையா ஒத்துக்கிட்டாங்க. உண்மையாவே இந்த இடத்துல நம்மளுடைய நாட்டுடைய ராணுவத்தின் மேல மக்களுக்கு ஒரு ஒரு பெரிய மதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா ராணுவம் இப்படி ஒரு பிரச்சனை ஏற்பட்டது, அங்க பஹல்காம்ல இப்படி ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டதுன்னு நாட்டு மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா எந்த நேரத்துல இந்திய ராணுவம் தயாரா இருக்கும், அந்த பதிலடி கொடுக்க தயாரா இருப்போம், யாருக்குமே அஞ்ச மாட்டோம் அப்படிங்கிறத அந்த இந்திய ராணுவத்துடைய பவர் எவ்வளவு பெருசு அப்படிங்கிறத உறுதி செஞ்சு காமிச்சிருக்கிறாங்க. இந்திய மக்களுக்குமே இந்திய ராணுவத்தின் மேல ஒரு மிகப்பெரிய ஒரு மதிப்பு ஏற்பட்டிருக்கு. இப்போ சென்னையில ஏர் ஷோ நடத்தினாங்க, விமானப்படை சார்பில் ஒரு ஏர் ஷோ நடத்தினாங்க. பொதுவாகவே இது மாதிரியான ஏர் ஷோ, விமானப்படை அணிவகுப்பு இதெல்லாம் நடத்துறதுக்கு காரணம் என்னன்னா நம்மளோட வலிமை எவ்வளவு இருக்கு, நம்ம நாட்டுடைய பாதுகாப்புக்கான வலிமை எந்த அளவுக்கு இருக்கு, இது மக்களுக்கு தெரியணும். மக்களுக்கு தெரியறது மூலியமா இன்னும் அவங்களுக்கு பாதுகாப்பு படை மேல ஒரு பெரிய மதி மதிப்பு ஏற்படும், மக்களுமே அந்த பாதுகாப்பு படையோட சேர்ந்து பணியாற்ற வருவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இது மாதிரி ஏர் ஷோ இதெல்லாமே நடத்துறது. அப்போ அந்த ஏர் ஷோ பார்த்துட்டே மக்கள் பெரிய அளவுல பார்த்தாங்க, இந்த அளவுக்கு கட்டமைப்பு நம்ம ராணுவ படையில இருக்கா, நம்மளோட விமானப்படையில இந்த அளவுக்கு கட்டமைப்பு இருக்கான்னு சொல்லி மக்களுக்கு அப்பவுமே பெரிய ஒரு மதிப்பு ஏற்பட்டது. ஆனா இங்க நம்ம நாட்டுக்கு ஒரு பிரச்சனை, நாட்டு மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா அது எந்த லெவலுக்கு வேணாலும் இறங்கி அதுக்கான பதிலடி கொடுக்கப்படும், இந்திய ராணுவம் அவ்வளவு வலிமையா இருக்கு அப்படிங்கிறத இந்திய ராணுவம் இப்ப நிரூபிச்சு காமிச்சதால மக்களுக்கு ராணுவத்தின் மேல பெரிய ஒரு நன்மதிப்பு ஏற்பட்டிருக்குது. இப்போ இந்த இடத்துல இந்திய மக்களுடைய சார்புல இந்திய மக்கள் கேட்டுக்கக்கூடிய அரசியல்வாதிகளை நோக்கி கேட்டுக்கிறது என்ன தெரியுமா? தயவு செஞ்சு உங்களுடைய அரசியல் லாபத்துக்காக இந்த நாட்டுடைய பாதுகாப்பையோ இல்ல நாட்டுடைய ராணுவ வீரர்களுடைய அந்த உழைப்பையோ உங்களுடைய சுய அரசியல் லாபத்துக்காக யாரும் பயன்படுத்திடாதீங்க அப்படிங்கிறதா இங்க முதன்மை கேள்வியா முன்வைக்கிறாங்க. ஏன்னா இப்போ எதிர்கட்சிகள் பார்த்தோம்னா பாஜகவோட பல வகையான கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனா எந்த ஒரு கருத்து வேறுபாடையுமே இந்த போருடைய காலங்களை யாருமே காட்டல. பஹல்காம் அட்டாக் நடந்ததுல இருந்து இன்னைக்கு தேதி வரைக்கும் யாருமே அந்த அந்த அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய எதிர்கட்சி ஆளுங்கட்சி அப்படிங்கிற பிரச்சனையை கடைசி வரைக்கும் யாருமே காட்டல. இந்தியா பஹல்காமுக்கு பதிலடி கொடுக்கணும், தீவிரவாதம் ஒழிக்கப்படணும், இந்திய ராணுவத்தின் பக்கம் உறுதுணையா நிப்போம்னு சொல்லி இந்திய கூட்டணியை சேர்ந்த எல்லா கட்சி தலைவர்களுமே உறுதுணையா இருந்தாங்க. இப்ப இன்னைக்கு கூட பார்த்தோம்னா சென்னையில மெரினா பீச்சில் திமுகவோட தலைமையில ராணுவத்துக்கு நாங்க பாதுகாப்பா நிக்கிறோம், ராணுவத்துக்கு நாங்க பக்கபலமா நிக்கிறோம்னு சொல்லி திமுக சார்பில் ராணுவத்துக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பேரணி நடத்தது. சென்னையில தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுமே அந்த பேரணியில கலந்து தங்களுடைய ஆதரவுகளை தெரிவிச்சாங்க. அப்போ இந்த இங்க எந்த ஒரு அரசியல் பாரபட்சமா பார்க்கப்படல, நாட்டுடைய பாதுகாப்பை தான் முதன்மை அப்படிங்கிறத இங்க எல்லா எதிர்கட்சிகளும் நிரூபிச்சு காமிச்சாங்க. இந்த ஒரு நாகரிகத்தை பாஜகவும் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத இங்க மக்கள் எல்லாருமே பாஜக கிட்ட கேட்கறது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல புல்வாமா அட்டாக் நடந்ததா, ராணுவ வீரர்கள் மேல அவ்வளவு பெரிய தாக்குதல் நடந்தது. பதிலுக்கு இந்தியா சார்பில் பாகிஸ்தான் உள்ளே போய் அந்த தீவிரவாதிகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டது. அப்படி தாக்குதல் நடத்தும் போது அங்க நம்முடைய ராணுவ வீரர் அபிநந்தன், நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர் அபிநந்தன் அந்த இடத்துல மிஸ் ஆயிட்டாரு. அதுக்கப்புறமா அவரை மீட்டு கொண்டு வரது பெரிய ஒரு விஷயமாச்சு. ஆனா அதுக்கப்புறமா நடந்த தேர்தல்ல பாஜக என்ன செஞ்சாங்கன்னா அந்த அபிநந்தனை பயன்படுத்தி தேர்தல் பிரச்சாரம் பண்ணாங்க. அதாவது இவங்க வந்து இந்த நாடக நடிகர்களை செட் பண்ணி அபிநந்தன் மாதிரி கெட்ட போட்டு அவரை மாதிரி ராணுவ உடைகள் போட்டு, பொதுவாகவே ஒரு தேர்தல் பிரச்சாரத்துல ராணுவ உடைகள் இது மாதிரி ராணுவம் சம்பந்தமான விஷயங்களை தேர்தல் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது ஒரு தேர்தலோட அடிப்படை விதி. ஆனா அது எதையுமே பார்க்காம பல இடங்கள்ல பாஜக சேர்ந்தவங்க என்ன செஞ்சாங்கன்னா தேர்தல் பிரச்சாரத்துக்கு அபிநந்தனும் கெட்ட போட்டுக்கிட்டு இது மாதிரி ராணுவ கட்டமைப்பு வச்சிருக்கக்கூடிய பாஜகவுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு அல்பத்தனமான அரசியல் செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி இந்த சிந்தூர் அட்டாக்கையோ இந்த இப்போ இந்தியா பாகிஸ்தான் நடந்த இந்த ஒரு இந்த போரையோ இதை தயவு செஞ்சு பாஜக உங்களுடைய அரசியல் ஆதாயத்துக்கு பயன்படுத்துறாங்க. நம்ம நாட்டுடைய பாதுகாப்பையோ நம்ம நாட்டுடைய ராணுவ வீரர்களுடைய உழைப்பையோ தயவு செஞ்சு உங்களுடைய சுய அரசியலுக்கு பயன்படுத்திடாதீங்க அப்படிங்கறதான் இங்க நாட்டு மக்கள் எல்லாருமே பாஜக தலைவர்களுக்கு முன்னாடி வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான கோரிக்கையா இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல இரு நாட்டு மக்களுமே நம்ம கண்டிப்பா பாராட்டி ஆகணும். இப்போ எப்படி நம்ம ராணுவ வீரர்களை பாராட்டுறோமோ அந்த மாதிரி இரு நாட்டு மக்களுடைய அந்த பொறுமை இருக்கு இல்லையா, அதை கண்டிப்பா நம்ம பாராட்டி ஆகணும். ஏன்னா இப்படி ஒரு போர் சூழல் உருவானோன்ன இந்த போரை வச்சு யாருக்கெல்லாம் அரசியல் ஆதாயம் கிடைக்குமோ அவங்க எல்லாம் போரை பெரிய அளவு கொண்டாடினாங்க. ஐயோ ஐயோ போர் வந்துருச்சு, ஆஹ் வெற்றி நமதே அப்படின்னு சொல்லி பெரிய அளவுல இந்த போர்களை கொண்டாடிட்டு இருந்தாங்க. ஏன்னா போர்கள், போரை பத்தி சொல்லும் போதே ஒரு வாசகம் ஒண்ணு சொல்லப்படும், யார் போரை கொண்டாடுகிறார்களோ அவர்கள் போரில் கலந்து கொள்வதில்லை, யார் போரில் கலந்து கொண்டாரோ அவர் போரை கொண்டாடுவதில்லை அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கும். ஏன்னா போர் அவ்வளவு கொடுமையானது, அது மூலியமா ஏற்படக்கூடிய இழப்புகள்ன்றது அவ்வளோ ஒரு மோசமான விஷயங்கள். அதனால போரை யாருமே, போரை பத்தின அடிப்படை விஷயங்கள் புரிஞ்சவங்க யாருமே அந்த போரை கொண்டாட மாட்டாங்க. ஆனா இங்க பல பேர் அந்த அரசியல், இந்த தலைவரை எங்களை புகழ்ந்து பேசினா நமக்கு ஏதாவது ஆதாயம் கிடைக்கும் அப்படிங்கிறதால ஆஹா போர் வந்துருச்சு பயங்கர அளவுல அந்த போர்களை கொண்டாடிட்டு இருந்தாங்க. போர்களை எப்படியா போய் கொண்டாடுறீங்க அப்படின்னு அதை பாக்குறதுக்கு நமக்கு ஆச்சரியமா இருந்தது. ஆனா இந்த மாதிரியான ஒட்டுண்ணிகள் தவிர சாமானிய மக்கள் இருக்காங்களே, நான் சொல்றேன் ரெண்டு நாட்டிலுமே சொல்றேன், ரெண்டு நாட்டுல இருக்கக்கூடிய மக்களுமே மக்கள் கிட்ட போய் இந்த யதார்த்தங்களை போய் கேட்கறாங்க. இப்படி ஒரு போர் சூழல் உருவாகுது, போர் நடக்கணுமா, அங்க இருக்கக்கூடிய மக்கள் அழிக்கப்படணுமா அப்படின்ற கேள்வியை போய் மக்கள் முன்னாடி வைக்கிறாங்க. அதுக்கு மக்கள் சொல்லக்கூடிய பதில பாருங்களேன்.
போரெல்லாம் தேவையில்லைம்மா நாட்டுக்கு. அந்த நாடு இந்த நாடு அடிச்சுக்கினா அந்த நாட்டில் ஒரு ஆயிரம் பேர் சாவுவாங்க, நம்ம ஊரில் ஒரு ஆயிரம் பேர் சாவுவாங்க. ஜனத்தொகை நிறைய இருந்தால் ஊருக்கு நல்லது, அழிஞ்சு போயிட்டா ஒன்றுமே பிரயோஜனம் இல்லை. நல்லா நாலு பேர் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும், அவங்களும் நினைக்கணும், நம்மளும் நினைக்கணும். எதுவுமே இல்லாத மண்ணோட மண்ணா போயிட்டா ஒன்றும் இல்லை நைனா. சமாதானமாக போகணும். இந்து முஸ்லீம் ஜாதி ஜனன்ட்டெல்லாம் பிரிக்கக்கூடாது, எல்லாம் ஒன்றா இருக்கணும். அர்த்தம் எல்லாம் ஒரே ரத்தம் தான், அர்த்தம் ஒரே ரத்தம், கருப்பாக வராது, சகப்பாக தான் வரும்.
சரி, இங்க இந்திய மக்களுக்கு எப்படி ஒரு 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 பொறுப்புணர்வு இருக்கோ இதே மாதிரி பாகிஸ்தான்ல ஒரு வீடியோ பார்க்க முடிஞ்சது. பாகிஸ்தான்ல யூடியூப் சேனல் நடத்தக்கூடிய ஒருத்தர் ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அவர் வந்து அந்த வீடியோ எப்படின்னா, இப்படி ஒரு போர் சூழல் உருவானோன்னு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் என்ன பண்ணாங்கன்னா பாகிஸ்தான் கொடியை போட்டு மெரிக்கிறது, பாகிஸ்தான் கொடியில லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்ன்ற வாசகம் இருக்கும், அதெல்லாம் ரோட்ல போட்டு மெரிக்கிறது, பாகிஸ்தான் கொடியை கிழிக்கிறது, இப்படியாப்பட்ட காரியங்களை ஈடுபட்டாங்க. இதை வந்து அங்க பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒரு யூடியூபர் பாக்குறாரு. இந்த வீடியோ எல்லாத்தையும் பார்த்துட்டு உடனே அவர் கையில ஒரு இந்திய கொடியை எடுத்துக்கிறாரு. இந்த இந்திய கொடியை எடுத்துக்கிட்டு உடனே பாகிஸ்தான் மக்கள்கிட்ட போறாரு. பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய சாமானிய கடைகள்ல வேலை செய்யறவங்க, அங்க கூலி வேலை செய்யறவங்க, அங்க ரோட்ல நடந்து போகக்கூடிய மக்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள் சொல்லி சாமானிய மக்கள்கிட்ட போய் இந்திய கொடியை போய் காட்டுறாரு. இந்த மாதிரி இந்த போர் உருவானதுக்கு பிறகு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் வந்து நம்ம பாகிஸ்தானோட கொடியை போட்டு மிதிக்கிறாங்க, நம்மளோட கொடியை கிழிக்கிறாங்க, என் கையில இந்தியாவோட கொடி இருக்கு, இந்த கொடியை நீங்க கிழிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி அந்த சாமானிய மக்கள்கிட்ட போய் கேட்கறாங்க. அதுக்கு அங்க பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய மக்கள் சொல்லக்கூடிய பதில் என்னன்னா, நான் ஏன்பா இந்தியாவோட கொடியை கிழிக்கணும், அங்க எவனோ ஒருத்தன் முட்டாள்தனமா அந்த மாதிரியான காரியம் ஈடுபடுறான், நம்மளோட கொடியை எவனோ ஒருத்தன் முட்டாள்தனமா கிழிக்கிறான், அதுக்கு பின்னாடி அவனுக்கு ஏதோ ஒரு அரசியல் ஆதாயம் இருக்கலாம், அதனால அறிவு இல்லாம அவன் செய்யறான். ஒட்டுமொத்த இந்தியர்களும் இப்படி செய்யறாங்கன்னு சொல்லி யாருமே சொல்ல முடியாது. ஒட்டுமொத்த இந்தியர்களா நம்ம கொடியை கிழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப எவனோ ஒருத்தன் முட்டாள்தனமா செய்யறதுக்கு நம்ம ஒட்டுமொத்த இந்திய மக்களுமே நம்ம குறை சொல்லக்கூடாது.
அதனால அங்க எவனோ ஒருத்தன் முட்டாள்தனமா செய்யறான்றதுக்காக நம்மளும் அந்த முட்டாள்தனத்தை ஈடுபடக்கூடாது. இந்திய கொடி இது ஒரு நாட்டுடைய கொடி, அந்த நாட்டுடைய மரியாதை இந்த கொடியில இருக்கும் போது அந்த நாட்டுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும், அந்த கொடிக்கு நம்ம மரியாதை கொடுத்ததாகணும். அதனால என் கையால தயவு செஞ்சு நான் இந்திய கொடியை கிழிக்க மாட்டேன், அப்படியாப்பட்ட சிந்தனை கூட எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய சாமானிய மக்கள் எல்லாருமே அவங்களுமே சரி, இது மாதிரியான கொடியை கிழிச்சு நான் ஈடுபட மாட்டேன், அந்த நாடு அடிக்கணும், அந்த நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் கொல்லப்படணும் அப்படின்னு சொல்லி யாருமே எதிர்பார்க்கல. எப்படி ஒரு கிரிக்கெட் மேட்ச் வரும்போது பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பல ரசிகர்கள் இங்க விராட் கோலியை பெரிய அளவுல ரசிப்பாங்க, அவங்க நாட்டுல இருக்கக்கூடிய பிளேயரை விட இங்க இருக்கக்கூடிய டோனியை பெரிய அளவுல ரசிச்சு கொண்டாடுவாங்களோ அந்த மாதிரிதான் ரெண்டு நாடுகள்ல இருக்கக்கூடிய மக்கள் யாருமே இங்க போர் உருவாகணும், இந்த போர் உருவாகி இந்த மக்கள் அவங்க கொல்லணும், அவங்கள இவங்க கொல்லணும் சொல்லி சாமானிய மக்கள் யாருமே இதை எதிர்பார்க்கல அப்படிங்கிறது. அப்ப அந்த மக்களுடைய மனிதநேயம் எந்த அளவுக்கு இருக்குன்றத அந்த பல இந்த மாதிரியான வந்த வீடியோக்கள் மூலியமா பார்க்க முடிஞ்சது. குறிப்பா அந்த பாகிஸ்தான் யூடியூபர் அந்த வீடியோ எல்லாத்தையுமே அந்த மக்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் பதிவு செஞ்சுட்டு கடைசியில அதுக்கு ஒரு கேப்ஷன் ஒன்று போடுறாரு. இந்த மாதிரி போர் போர் எதற்குமே தீர்வு கிடையாது, போரும் வெறுக்கப்படணும், இது மாதிரியான வெறுப்பு செய்திகள் இருக்கு இல்லையா, ஒரு நாட்டு மேல வெறுப்பு பரப்புறது, இது மாதிரியான வெறுப்பு செய்திகள் நிறுத்தப்படணும், அன்பும் மனிதநேயம் மட்டுமே பரப்பப்படணும் அப்படின்னு போட்டுட்டு கடைசியா அதுக்கு கீழே அவர் எழுதுறாரு, பாகிஸ்தான் ஜிந்தாபாத் ஜெய் ஹிந்த் அப்படின்ற வார்த்தையை சொல்றாரு. பாகிஸ்தானும் வாழட்டும் இந்தியாவும் வாழட்டும், பாகிஸ்தான் ஜிந்தாபாத் ஜெய் ஹிந்த் அப்படின்ற வார்த்தையை சொல்லி இது மாதிரி மனிதநேயமிக்க மக்கள் தான் ரெண்டு நாட்டிலுமே நிறைஞ்சு நிக்கிறாங்க, யாரோ ஒருத்தங்க அரசியல் சூழலுக்காக இது மாதிரியான தேவையில்லாத வெறுப்புகளை பரப்புறாங்கன்றத ரெண்டு நாடு மக்களும் ரொம்ப தெளிவா புரிஞ்சு வச்சிருக்காங்க. சரி, பொதுமக்கள் எல்லாருமே இந்த போர் நிறுத்தத்தை கேட்டோன்னே பெரிய அளவுல மகிழ்ச்சி அடைஞ்சாங்களா? இங்க ஆனாலும் சில பேர் அழுகுறதை பார்க்க முடியுது. யாரா போர் நிறுத்தத்தை கேட்டு யாரா அப்படி அழுகுறீங்கன்னு பார்த்தா இங்க இருக்கக்கூடிய மீடியாக்கள் மீடியாக்கள் தான் இன்னைக்கு பெரிய லெவல். நான் சொல்றது ரெண்டு நாடுகள்லயுமே இந்த மாதிரியான மீடியாக்கள் இருக்காங்க. அவங்களுக்கு தான் ஐயோ போர் நின்று போச்சு, இதுமே நம்ம டிஆர்பிக்கு என்ன பண்ணுவோம், எவனும் பெரிய அளவுல விளம்பரம் கொடுக்க மாட்டானேன்னு சொல்லி மீடியாக்கள் கதறக்கூடிய காட்சிகளை போய் பார்க்க முடியுது. இந்த ஒரு காமெடியில வடிவேல் காமெடியில இருக்கும், ஏட்டையா நான் ஜெயிலுக்கு போறதுக்கு முன்னாடி எங்க அம்மாவை ஒரு தடவை பார்த்துனேன் ஏட்டையா அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே வருவான் அந்த கைதி. அப்போ அதுக்கப்புறம் சரி அம்மா கிட்ட கூட்டு போறோம் அப்படின்னும் போது திரும்ப அழுகுற சவுண்டை கேட்டுக்கிட்டே இருக்கும். அப்ப அர்ஜுன் கேட்பாரு, ஏண்டா அதான் அம்மாட்ட கூட்டு போறேன்னு சொல்லிட்டு அப்புறம் ஏன்டா அழுகுற அப்படின்னும் போது பின்னாடி இந்த வடிவேல் சொல்லுவாரு, ஏப்பா இப்ப அழுகுறது அவன் இல்ல நானு. அந்த மாதிரி போர் நிறுத்தம் அப்படின்னு மக்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமான நிலைக்கு போயிட்டாங்க. ஆனாலும் அழுகுற சவுண்டு கேக்குது. யாரா அது அழுகுறதுன்னு பார்த்தா இருக்கக்கூடிய மீடியாக்கள் அழுதுகிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த போரை வச்சு அவங்க போட்டுட்டு இருந்த செய்திகளை பார்க்கணுமே, பெரிய அளவுல அதுக்கு தலைகள் தலைப்புகள் போட்டுக்கிட்டு ஆ பாகிஸ்தானின் தலைகள் உருண்டு கொண்டிருக்கிறது, பாகிஸ்தான் பிரதமர் வீட்டு வாசலில் குண்டு வெடித்தது, பிரதமர் பதுங்கு குழியில் போய் ஒதுங்கி கொண்டார், லாகூரே ஒட்டுமொத்தமா நாஸ்தியா போயிருச்சு அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமான தலைப்புகள் வச்சிருந்தாங்க. இதுக்கு எங்கேயோ அமெரிக்கால விபத்து நடக்குது, அந்த வீடியோ எல்லாம் கொண்டு வந்து பாத்தீங்களா பாகிஸ்தான் நாஸ்தியாயிருச்சு அப்படி இப்படின்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய தந்தி டிவி, பாலிமர் டிவி உட்பட பல செய்திகள் இது மாதிரி பரப்புனாங்க. அதனாலதான் மக்கள் எல்லாரும் கேட்டாங்க, எப்பா நீ தந்தியா இல்ல வதந்தியாப்பா அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு இங்க இருக்கக்கூடிய சில மீடியாக்களோட செயல்பாடுகள். பதிலுக்கு பாகிஸ்தான்காரனும் சும்மா இல்ல, அவனும் இங்க இருந்து போன வடக்கான் தானே, பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய மீடியாக்கள் பார்த்தோம்னா அவன் என்ன பண்றான், இந்தியாவிலிருந்து தாக்க வந்த விமானங்கள், ட்ரோன்கள் தாக்க வந்தது, பாகிஸ்தான் ராணுவம் அதை எல்லாத்தையுமே முறியடிச்சிருச்சு, இந்தியாவுடைய அஞ்சு விமானங்களை நாங்க சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படி இப்படி சொல்லி அவன் சில ஃபுட்டேஜ் காட்டுறான். அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் என்னடான்னு பார்த்தோம்னா, நம்ம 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 இந்தியத்துல இந்தியாவுல ராணுவ பயிற்சி டைம்ல ராஜஸ்தான்ல ஒரு விபத்து நடந்தது, பஞ்சாப்ல ஒரு விபத்து நடந்தது. அந்த இந்திய விமானத்தோட உடஞ்ச பாகங்களுடைய போட்டோ எடுத்துக்கிட்டு அவனுங்க அங்க ஒரு பொய் செய்தி பரப்பிட்டு அவனுங்களோட டிஆர்பி அங்க வளர்த்துக்கிறானுங்க. அப்ப இவனுங்களுக்கு மக்கள் மேல அக்கறை கிடையாது. நான் ஒரு செய்தி போடணும்னா அதுல பெரிய அளவுல மக்கள் எல்லாம் பார்க்கணும், அது மூலியமா என்னோட டிஆர்பி வளரணும், இது மூலியமா என்னோட விளம்பரம் பெரிய அளவுல நான் காசு பார்க்கணும் இப்படிங்கிறதையே அவங்க குறிக்கோளை வச்சு செயல்பட்டு இருந்தாங்க. அதனாலதான் ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு திண்டாட்டம், கூட்டாடிக்கு கொண்ட கொண்டாட்டம் அப்படிம்பாங்க தெரியுமா. இன்னைக்கு ஊர் ரெண்டுமே ஒன்றுபட்டுருச்சு. இங்க இருக்கக்கூடிய மீடியாக்களுக்கு பெரிய அளவுல திண்டாட்டம் ஆகி போச்சு. அதனால ஏப்ரல் இருபத்தி ரெண்டுல இருந்து தொடர்ந்து இருந்த அந்த பதட்ட சூழல் இப்போ நின்றுச்சு. ரெண்டு நாடுகளுக்கு மத்தியில போர் நிறுத்தம், ஒரு முழுமையான போர் நிறுத்தம், உடனடியான போர் நிறுத்தம் அப்படிங்கும் போது இப்போ உண்மையில கேட்கறதுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியா இருக்கு. இனியே இந்த போர்கள் இல்லாத, ஏன்னா அந்த எல்லையோரங்கள்ல இருக்க மக்கள், நம்ம திரும்ப திரும்ப நம்ம வீடியோ இந்த போர் ஆரம்பிச்சதை நம்ம சொல்லக்கூடிய ஒரே விஷயம் அதுதான். எல்லையோரங்கள்ல இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கும், பாதிப்பு படுறதை விட மன போராட்டம் இருக்குல்ல, அதுதான் பெரிய அளவுல ஒரு பெரிய மன அழுத்தத்துக்கு ஆளாயிருப்பாங்க. அந்த எந்த பிரச்சனையுமே இல்லாம இனி என் வீட்டுல போய் நம்ம நிம்மதியா வாழலாம், என் குடும்பத்தோட போய் சந்தோஷமா வாழலாம் அப்படின்ற ஒரு சுமூகமான நிலைக்கு வந்திருக்காங்க இல்லையா. அதனால போர் நிறுத்தத்துக்கான ஏற்பாடு ஆயிருக்கும் போது இந்த போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கொண்டிருக்கக்கூடிய ரெண்டு நாடுகளுக்குமே சரி பெரிய அளவுல வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறலாம். நம்ம இந்திய ராணுவம் எந்த நேரத்திலயுமே நமக்கான துணையா பக்கபலமா இருக்கிறாங்க அப்படிங்கிற சந்தோஷமும் இங்க இருந்திருக்கு. அதனால இனி எப்பவுமே போர், இப்ப போர் நிறுத்தம் வந்திருக்கு இல்லையா, இது இப்ப மட்டும் போர் நிறுத்தம் இல்ல, எப்பவுமே போர் நிறுத்தம், போர்கள் இல்லாத ஒரு உலகம் உருவாகணும் அப்படிங்கறத இங்க எல்லாரோட ஆசையுமா இருந்துட்டு இருக்கு. ஏன்னா ஒரு போர்னால எவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, காசா அவ்வளவு பெரிய பாதிப்பை சந்திச்சிருக்குது. இனி அந்த காசா மீண்டு வர்றதுக்கு, அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரம் மாறுறதுக்கு இன்னும் பல ஆண்டு காலம் ஆகும். அப்ப அவ்வளவு பெரிய பாதிப்பு இருக்கும்போது போர்னால அவ்வளவு பெரிய வலிகள் நிறைஞ்ச ஒரு விஷயம். அதனால உலகத்துல எங்கேயுமே போர்கள் இருக்கக்கூடாது, வெறும் மனிதநேயமும் அன்பும் மட்டும் வளரணும். அடுத்த தலைமுறை ஒரு அன்பு பரப்பக்கூடிய தலைமுறையா, அறிவை வளர்க்கக்கூடிய தலைமுறையா உருவாகணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய முக்கியமான ஒரு வேண்டுகோள். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பாக்குறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
வேட்டை பராக்.